இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
234 தொகுதிகளில் நாளைக்கு கூட்டணியே இல்லாமல் இருந்தாலும் தமிழக வெற்றிக்கழகம் தனித்த ஆட்சியை பிடிக்கும்.
இதுக்கு முன்னாடியே உங்க அண்ணன் களத்துல வந்து ப்ரோ ரொம்ப தப்பு ப்ரோ அப்படிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஓட்டு பர்சன்டேஜ் வந்து கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக பார்த்தா கூட இப்போ உங்களுக்கு கீழே தானே வருவார், அவரையும் நீங்கள் அரவணைக்கலையே.
இல்லைங்க, அவர் சொல்லலையே, நான் சபார்டினேட் ஃபோர்ஸாக வரேன்னு சொல்லி சொல்லலையே. அவரும் என்ன சொன்னார், நான் அண்ணன்
கூட்டணிக்கு வர கட்சிகள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் நாங்கள் சொல்கிறதை கேட்டுக்கிட்டு எங்களுக்கு கீழே நீங்கள் செட்டில் ஆகுங்க அப்படின்னு சொல்கிறது ஒரு ஆதிக்க தன்மையாக தெரியலைங்க.
இல்லைங்க, நாங்கள் ஏங்க ஆதிக்கத்தன்மை இரு அவர் வந்து வர்றேன் வர்றேன்னு பூச்சாண்டியில் கட்டில் வந்துட்டார், நிலையாக நிற்கிறாரு, கொடியேற்றினார், மாநாடு நடத்திட்டார், மக்கள் பிரச்சனை கையில் எடுத்து பேசுகிறாரு, எங்களை வந்து சந்திக்க வரேன்னு சொல்லி சொல்றாரு. அப்படிப்பட்ட
Tamil Janam தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் செய்தி தொடர்பாளர் திரு ஜெகதீசன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சமீப அரசியல் நிகழ்வுகளை குறித்து பல கேள்விகள் அவர்களிடம் கேட்டு அதற்கான பதிலை பெறுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
கூட்டணி கட்சிகளுக்கு வரவேற்பு கொடுத்துட்டீங்க முதல் மாநாட்டில். அதுக்கப்புறம் கூட்டணி பேச்சுன்னு ஆரம்பித்தது ADMK வந்து விஜய் அவருடைய கட்சியோட கூட்டணி போக போகிறாங்க அப்படின்னு சொல்லி, அப்படி வந்து முதல் கூட்டணி பேச்சே இல்லைன்னு சொல்லி ஒரு பெரிய குண்டா தூக்கி போட்டீங்க சார்.
இல்லைங்க, நாங்கள் எங்களுடைய ஸ்டாண்டில் தெளிவாக தான் இருக்கோம். நீங்கள் மாநில மாநாட்டில் நீங்கள் வந்து மிக தெளிவாக என்ன சொன்னார், சிங்கிள் மெஜாரிட்டியாகவே நாங்கள் வின் பண்ணுவோம், அந்த நம்பிக்கை எங்கள்கிட்ட இருக்குது, நாங்கள் அந்த பொசிஷனுக்கு நாங்கள் அந்த பொசிஷனில் இருப்போம், 100% நம்பிக்கை இருக்குது. சிங்கிள் மெஜாரிட்டியாக எங்களுக்கு எந்த குழப்பம் இப்போ நாங்கள் சொல்கிறோம், அடிச்சு 234 தொகுதிகளில் நாளைக்கு கூட்டணியே இல்லாமல் இருந்தாலும் தமிழக வெற்றிக்கழகம் தனித்த ஆட்சியை பிடிக்கும். அப்படி இருக்கும் பொழுது நம்மளை நோக்கி வர்றவங்கள நம்ம அரவணைப்போமா மாட்டோமா அப்படிங்கிறதான் கேள்வி. அரவணைப்புங்கிறது சும்மா நம்ம சீட்ஸ் மட்டும் ஒதுக்கிட்டு அவங்க நீங்களும் நில்லுங்க, நாங்கள் உங்களுக்கு வந்து ஓட்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம், நீங்கள் ஓட்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கும் இதில் பங்கு இருக்கின்ற காரணத்தினால் உங்களுக்கு அமைச்சரவையிலே நம்ம அதற்கான பங்குகளை கொடுப்போம், ஆட்சியில் பங்கு கொடுப்போம் அப்படிங்கிறத அவர் சொன்னது. ஸோ வெரி கிளியர், நம்மளோட ஸ்டாண்டுங்கிறது முதன்மையான கேள்வி என்பது நம்ம எலக்ட்ரல் பாலிடிக்ஸில் பிரைமரி ஃபோர்ஸ் தான் அப்படிங்கிறதா ஃபஸ்ட்டு. ஸோ கூட்டணிக்கான அழைப்புன்னு ஆமாம் ஆமாம்
ஓகே, நீங்கள் பிரைமரி ஃபோர்ஸ்ன்னு சொல்லிட்டீங்க சார். அதே நேரத்தில் கூட்டணி யாராவது வந்தால் வரவேற்பேன்னு சொன்னீங்க.
வந்தா வர
ADMK வருது, வராதீங்க போங்கன்னு தள்ளி விட்றீங்களே.
இல்லையே, அவங்க வந்து பிரைமரி ஃபோர்ஸாக வராங்களா சபார்டினேட் ஃபோர்ஸாக வராங்களா? இப்போ சபார்டினேட் ஃபோர்ஸாக வந்தாங்கன்னா அது பேச்சு வேறு. அவங்க வந்து என்ன சொல்ல நினைக்கிறாங்க, அவங்க என்ன அந்த மாதிரி செய்திகள் அடிப்படையில் செய்தி
ஈக்குவல் ஃபோர்ஸாக கூட ஏற்றுக்க மாட்டீங்களே, ஈக்குவல் ஃபோர்ஸாக கூட ஏற்றுக்க மாட்டீங்களா சார்?
இல்லை முடியாதுல்ல முடியாதுல்ல முடியாது இல்லைம்மா, இல்லை அது ஒர்க் அவுட் ஆகாதுங்க.
ADMK மேலே விஜய் கீழேங்கிறது கூட வேண்டாம், ADMK vijay ஈக்குவலாக போகிற மாதிரி வச்சுக்கலாம்.
நீங்கள் சொல்கிறது 117 117 அப்படிலாம் ஒர்க் அவுட்டே ஆகாது. அது எப்படி இருக்கும், நாளைக்கு வந்து கவர்மெண்ட் எப்படி ஃபார்ம் பண்ணுறது, இந்த சிக்கல்கள் வரும். ஏன்னா மக்கள் எப்படி யோசிப்பாங்க, ஸ்டேபிள் கவர்மெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா. நீங்கள் 117 சீட்டை நான் கன்ஃபார்மாக ஜெயிக்கணும், 118வது சீட்டுக்கே நான் இன்னொருத்தரை நம்பி இருக்கணுங்கிறது, அப்போ ஸ்டேபிள் கவர்மெண்ட் இருக்குமாங்கிறது ஒரு பெரிய கேள்வி வரும். ஸோ ஈக்குவல் ஃபோர்ஸுங்கிறது ப்ராக்டிக்கலி not feasible நான் சொல்கிறேன். ஸோ அதனால் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நாங்கள் வந்து இவங்க சபார்டினேட் ஃபோர்ஸாக வர்றாங்க, அதிமுக வந்து தமிழக வெற்றி கழகத்தோட தலைமையை ஏற்றுட்டு வர்றாங்கன்னா பேச்சு என்பது வேறு.
அது எப்படி சார்? முதலமைச்சராக இருந்த ஒருத்தர், ஆட்சி செய்த ஒரு கட்சி,
ஏன் நீங்கள் அதான் சொல்கிறேன், நீங்கள் என்னன்னா எல்லாருமே ஒரு என்ன மைண்ட் செட்டில் பேசுகிறோன்னா, ஒரு ஃபிக்ஸட் ஓட் பேங்க் இருக்குது. dmk ப்ளஸுக்கு ஒரு ஃபிக்ஸட் ஓட் பேங்க் இருக்குங்க, ஏடிஎம்கேக்கு ஒரு ஃபிக்ஸட் ஓட் பேங்க் இருக்குது, கடைசியாக என்டிஏக்கு ஒரு ஃபிக்ஸட் ஓட் பேங்க் இருக்குது, நாம் தமிழருக்கு ஓட்டு இல்லை. நீங்கள் ஒவ்வொரு புது பிளேயர் வரும் பொழுதும் இந்த ஃபிக்ஸட் ஓட் பேங்க்குங்கிற கான்செப்டே உடையுதுங்கிற மொத்தம்.
ஈக்குவேஷன் மாறும், கண்டிப்பாக மாறும். அதுவும் விஜய் மாதிரி ஒரு பெரிய ஒரு ஆக்டர் வரும்போது அதுக்கு
நீங்கள் இப்போ நீங்கள் என்டிஆர் அவர்கள் ஆந்திராவில் வர்றதுக்கு முன்னாடி, நீங்கள் என்டிஆர் அவர்கள் ஆந்திராவில் வர்றதுக்கு முன்னாடி எல்லாரும் நினச்சிட்டு இருப்பாங்க, ஓகே காங்கிரஸ்க்கான ஃபிக்ஸட் ஓட் பேங்க் இருக்குது, அது உடனே சுக்குன்னு இல்லையா? நீங்கள் இப்போ சமீபத்துக்கு நான் உதாரணம் வரேன், ஒய்எஸ்ஆர் ஜெகன் போன வாட்டி பார்த்தோம். அதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, ஒரு ஃபிக்ஸட் ஓட் பேங்க் இருக்குங்க, காங்கிரஸ் இன்னைக்கு எங்கே இருக்குன்னு தெரியல, பாஜக அந்த இடத்துல. ஆனால் அதே ஒய்எஸ்ஆர் ஜெகன் அடுத்த ஒரு தேர்தல் என்ன ஆகுறாரு, எதிர்கட்சி தலைவராக கூட இல்லாமல் போகிறார். ஸோ இந்த ஃபிக்ஸட் ஓட் பேங்க் இல்லை வந்து அன்டெஸ்டட் அப்படிங்கிற கான்செப்ட்ஸே வந்து நான் தப்புன்னு நான் சொல்கிறேன்.
இல்லை பெரிய ஒரு பர்சனாலிட்டி நடிகர் விஜய் மாதிரி ஒருத்தர் அரசியலுக்கு வரும்போது அப்போ வந்து நீங்கள் சொல்கிற ஈக்குவேஷன் கரெக்டு தான். அந்த இடத்துல ஒரு பிரேக்கேஜ் வரும்.
ஆமாம், பெரிய பிரேக்கேஜ் வரும் நான் சொல்கிறேன்.
இப்போது ஏடிஎம்கே ஈக்குவலாகவும் ஏற்றுக்க முடியாது, மேலேயும் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டீங்க.
நீங்கள் ஆமாம்
எங்களுக்கு எங்கள் தலைமையை ஏற்றுக்கிட்டு ஏடிஎம்கே வந்தால் நாங்கள் அரவணைச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறீங்க.
அரவணைச்சுக்கோன்ல, அது கன்சிடரேஷன் தான். ஏன்னா நான் டக்குன்னு வந்து ஏன்னா கொள்கை ரீதியாக பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது, எல்லாமே இருக்குது.
கன்சிடர் பண்ணுறோம். சரி,
நான் வந்து இன்னொன்று, இது தலைமை தான் முடிவு செய்ய வேண்டியது.
புரியுது.
நாங்கள் கேட்டு கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமை ஏற்றுக்கொண்டு வருவாரா? நீங்கள் அதனால தான் சொல்கிறேன். நாங்கள் ஏன்னா ஆட்சியில் பங்கு கொடுப்போம்னு தான் சொன்னமே தவிர ஆட்சியில் பங்கு கேட்போம் நாங்கள் சொல்லலை. ஆமாங்க, நாங்கள் வந்து ஆட்சியில் பங்கு கேட்க போகிறோம், யார் கூடாலும் கூட்டு இல்லை. Primary force, we are primary force. நம்ம ரொம்ப தெளிவாக சிங்கிள் மெஜாரிட்டியே வந்துடுவோம். நாங்கள் யாரையும் கையை பிடிச்சி இழுக்கவும் இல்லை. நீங்கள் வந்து வேண்டி வேண்டி உங்களை கூப்பிடவும் அப்படிலாம் இல்லை. தலைவர் ரொம்ப தெளிவாக இருக்கார். நம்ம வேலை செய்வோம், அந்த இடத்துக்கு போவோம், 100% நம்பிக்கையோடு நம்ம எல்லார் வீட்லையும் நம்ம இருக்கோம். நம்ம இல்லாத வீடே கிடையாது, அந்த அளவுக்கு இருக்கும். மக்களுக்காக வேலை செய்யணும், களத்தில் வேலை செய்யணும், ஒவ்வொரு தொகுதியிலையும் வேலை செய்யணும். அதெல்லாம் நடக்கும். நீங்கள் பார்க்க போகிறீங்க, எல்லாமே பார்க்க போகிறீங்க. அந்த ட்ரெண்டுங்கிறதே வேற ஒரு மாதிரியாக மாறிடும். நம்ம நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, இப்போ இது எப்படி ஒரு அன்டெஸ்டட் அப்படிங்கிறது மாறும். நீங்கள் பார்ப்பீங்க எப்படி ஒரு என்டிஆர் ஒரு பெரிய சாகசம் பண்ணாரோ அதே அளவிற்கு தமிழக வெற்றி கழகம் நடக்கும்.
எங்களை நம்பி வாங்க, நாங்கள் கன்சிடர் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம்.
உங்களே நம்பி ஒரு அண்ணன் இருந்தார்.
ம்.
அந்த அண்ணன் தான் முதல்ல உங்களை எதிர்த்து பேசவே ஆரம்பித்தார். திமுக பாஜகலாம் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே உங்கள் அண்ணன் களத்தில் வந்து ப்ரோ ரொம்ப தப்பு ப்ரோ அப்படிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. அவர் எப்படியும் உங்களை விட ஓட்டு பர்சன்டேஜ் வந்து கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக பார்த்தா கூட உங்களுக்கு கீழே தானே வருவார். அவரையும் நீங்கள் அரவணைக்கலையே.
இல்லைங்க, அவர் சொல்லலையே, நான் சபார்டினேட் ஃபோர்ஸாக வரேன்னு சொல்லி சொல்லலையே. அவரும் என்ன சொன்னார், நான் அண்ணன், நான் தம்பிக்காக காத்துட்டு இருக்கேன்னு தான் சொன்னார். வெளிப்படையாக சொன்னது மட்டும் நம்ம பேசுவோம். நம்ம பின்புறத்தில் என்ன நடந்தது அப்படிலாம் மறைமுகமாக நடந்ததெல்லாம் தெரியாது. அவர் என்ன சொன்னார், முதல்ல நான் தம்பிக்கு முன்னாடியே வந்துட்டேன், நான் தான் அண்ணன், என்ன நோக்கி தான் தம்பி வரணும்னு சொல்லி சொன்னார்.
நானும் தம்பிக்கு முன்னாடியே வந்துட்டேன்.
அதுக்கான அர்த்தம் என்ன, நான் வந்து பிரைமரி, நீங்கள் செகண்ட் சபார்டினேட்னு சொல்லி சொல்கிறேன். இல்லையே, நாங்கள் எல்லாருக்கும் அதே தாங்க. அது அதிமுகவாக இருந்தாலும் சரி, நாம் தமிழர் கட்சியாக இருந்தாலும் சரி, வேறு சில திமுகவில் அங்கம் வகிக்கும் கூட்டணி கட்சிகளாக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் ஒன்று தான். நாங்கள் கொடுக்கும் இடத்தில் இருக்க வேண்டும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். நாங்கள் வந்து இது திமிரோடெல்லாம் சொல்லலை, நம்பிக்கையோடு பேசுகிறோம், முழு நம்பிக்கையோடு பேசுகின்றோம். கொடுக்கும் இடத்தில் நாங்கள் இருப்போம், எல்லாரையும் அரவணைத்து செல்வோம் அப்படிங்கிறத எங்களுடைய கான்செப்ட். ஸோ அதனால் அது எல்லோருக்கும் அது பொருந்தும்.
அரசியல் சார் ஒரு நீண்ட கால பயணம். ரொம்ப வந்து ரொம்ப நேரம் எடுத்து ஒவ்வொரு விஷயமும் கவனம் கொடுத்து செஞ்சு படிப்படியாக வளரக்கூடிய விஷயங்கள் தான் நம்ம அதிகமாக பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது நமக்கு இன்னும் சட்டமன்ற தேர்தலுக்கு 1.5 ஆண்டுகள் இருக்குது.
ஆமாம்
ஆனால் உங்கள் கட்சி தலைவர் விஜய் அவர்கள் வந்து இப்போ இன்னொரு படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கார். அந்த படம் முடியறதுக்கு எப்படியும் ஒரு 6 மாதம் 7 மாதம் ஆகிடும்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு வருடம் கூட இருக்காது உங்ககிட்ட உங்களுடைய அரசியல் பயணத்தை மேற்கொள்ள. அப்படி ஒரு ஷார்ட் ஸ்பேனில் 2026 திமுக, அதிமுக இந்த மாதிரி 2 பெரிய சக்திகள் இருக்குது. பாஜக, நாம் தமிழர் மாதிரி சக்திகளும் இருக்குது. இவங்களெல்லாம் மீறி தனிச்சு நீங்கள் ஜெயிப்பீங்க அப்படின்னு சொல்கிறது பெரிய ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸாக படலைங்களா?
நம்பர் 1, நீங்கள் வந்து அவர் படத்தில் நடிப்பதால் கட்சி பணிகள் ஏதாவது தொய்வு இருக்கா அப்படிங்கிற மாதிரி விளக்கிடுறேன். நீங்கள் வந்து அவர் படத்தை நடிக்க போயிட்டார். நீங்கள் அதற்கு பிறகு தான் தேவர் ஜெயந்தி வந்தது. அதற்கு வந்து அந்தந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்கள், இன்னும் சென்னை மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் மாலை மரியாதை அணிவிக்கிறதெல்லாம் செஞ்சாங்க. தமிழ்நாடு நாள் அதற்கு பிறகு தான் வந்தது. அதற்காக நாங்கள் ட்வீட் போட்டோம், அதற்கான செயல்பாடுகள் செய்தோம். தொடர்ச்சியாக நீங்கள் நேற்று வஉசி அவர்கள் பிறந்த நாள் வரைக்கும் அந்தந்த பகுதியை சேர்ந்தவர்கள் அதற்கான வேலைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அன்னைக்கு வந்து ஒரு கத்திக்குத்து சம்பவம் நடந்தது. அந்த கத்திக்குத்து சம்பவம் நடக்கும் பொழுது நம்ம உடனடியாக ரியாக்ட் பண்ணணும்னு சொல்கிறதே தலைவர் தான். நம்ம வந்து ஏன்னா அவர் ஷூட்டிங்கில் இருந்தாலும் செய்திகள் அன்றாடம் என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்த்துட்டே இருக்கார். இதை பார்க்கும் பொழுது ஓகே, இதில் யார் மேலே தவறு, இந்த சம்பவம் நடந்தது என்ன அப்படின்ட்டு அவர் பேசுகிறாரு. பல மருத்துவ நண்பர்களிடம் கேட்கிறார், என்ன நடந்துச்சுங்கிறத கரெக்டாக சொல்லுங்கள், இங்கே எங்கே பாதுகாப்பு குறைபாடு எங்கே நடந்துச்சு, சட்டம் அதற்கு முன்னாடி பார்த்தோம் ஒரு பெண்மணியை வந்து குத்தி சரைச்சிட்டு போகிறாங்கிறத பார்க்கிறோம். அதுக்கு முன்னாடி இன்னொரு கொலை நடக்குது. அப்போ நம்ம தீர்மானங்களை சொன்ன மாதிரி சட்டம் ஒழுங்கு இன்னும் மோசமாக மாறிக்கொண்டிருக்கிறதே என்று பார்த்துவிட்டு சினிமா, நான் இதுவே சொல்கிறேன், சினிமா ஷூட்டிங்கில் இருந்தால் கூட இதுதான் நமக்கு பிரதானம் என்பதில் மிக மிக தெளிவாக இருக்கின்றார். அதனால் தொய்வுங்கிறது இல்லை. இன்னொன்று, நீங்கள் வந்து இது தேர்தலுக்கு போதுமான காலமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் என்னென்ன திட்டங்கள் வச்சிருக்கிறோம் நீங்கள் அங்கே செய்திகளை பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து டிசம்பர் மாதமே, அடுத்த மாதமே சுற்றுப்பயணம் போவதற்கான ஏற்பாடுகள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்கன்னு செய்திகள் பார்த்துருப்பீங்க. இது இல்லாமல் நடைபயணம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒவ்வொரு செக்டாராக போய் அந்த மக்களுக்கான பிரச்சனைகள் என்ன, எல்லோரிடமும் போய் எல்லா குறைகளையும் தலைவர் கேட்பார். அதற்கு பிறகு தான் எங்களோட தேர்தல் அறிக்கையெல்லாம் ரொம்ப கடைசியில் தான் வரும். தேர்தலுக்கு ஒட்டி தான் தேர்தல் அறிக்கையெல்லாம் வரும். அதனால் கரெக்டான பிளானிங்கில் தான் போயிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து இந்த 2 வருட காலம் இருக்குது. இந்த 2 வருட காலத்தில் இந்த 2 படத்தோட கமிட்மெண்ட்டை முடிக்கணும். அதே நேரத்தில் முழு நேரமாக அரசியலுக்கு வர வேண்டும் என்கிறதில் ரொம்ப தெளிவான திட்டமிடல் தான் வருகிறார். அதனால் எங்களுக்கு சரியான நேரம் காலம் இருக்கிறது.
ஒவ்வொரு கட்சிக்கு ஒவ்வொரு ஸ்ட்ராங் ஹோல்டு இருக்குது. இப்போ அதிமுக எடுத்துக்கிட்டிங்கன்னா கொங்கு ரீஜனில் ஸ்ட்ராங்னு அவங்க சொல்லிக்கிறாங்க. திமுக எடுத்துக்கிட்டிங்கன்னா டெல்டா, சென்னை இந்த மாதிரி பகுதிகளில். இப்போ பாஜக எடுத்துக்கிட்டிங்கன்னா கன்னியாகுமரி, கோயம்புத்தூர் இந்த மாதிரி பகுதிகளில். அப்படி பார்க்கும்போது உங்கள் கட்சியினுடைய ஸ்ட்ராங் ஹோல்டாக நீங்கள் எதை பார்க்குறீங்க? நீங்கள் சொல்லலாம் தமிழ்நாடே எங்களுடைய ஸ்ட்ராங் ஹோல்டு தான். ஆனால் அதுலேயும் இப்போ நீங்கள் நிர்வாகத்தில் இருக்கீங்க, உங்களுடைய நிர்வாக சக்தி எங்கே அதிகம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அப்படி உங்களுடைய ஸ்ட்ராங் ஹோல்டு எதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லைங்க, இல்லை, நான் 2 விஷயம் சொல்கிறேன். நான் வந்து நம்பர்ஸாகவே பேசுவோம். மெம்பர்ஷிப் நம்பர்ஸ் ஒன்று இருக்குது. நீங்கள் மெம்பர்ஷிப் நம்பர்ஸ் பார்க்கும்பொழுது அக்ராஸ் டிஸ்ட்ரிக்ஸ், அக்ராஸ் எல்லா சமூகங்களும் அதில் இருக்கிறாங்க. ஏன்னா அந்த மாதிரி நாங்கள் ஏஐ ஆப் போட்டு கேப்சர் பண்ணுறாங்க. அதனால் அக்ராஸ் டிஸ்ட்ரிக்ஸ் இருக்கிறாங்க. இன்னைக்கு எங்களது பூத் கமிட்டி அமைங்கன்னு சொல்லி சொன்னீங்கன்னா பூத் கமிட்டி எங்களால் அமைக்க முடியும். அந்த அளவுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க. இந்த மாநாட்டிற்கு வந்தவர்கள் இங்கே வட மாவட்டம் பக்கத்தில் இருக்கிற காரணத்தால் வட மாவட்டத்தில் அதிகமாக வந்தார்கள். ஆனால் அதே நேரத்தில் நான் மதுரை ஆட்கள் நிறைய பார்க்குறேன், கன்னியாகுமரியோடைய நண்பர்கள் நிறைய பேர் பார்க்குறேன். அவங்க ஒவ்வொருத்தருமே 7 பஸ்ஸு, 8 பஸ்ஸு, சில பேர் 10 15 பஸ்ஸு, தூரம் காரணமாக சில பெண்கள் வந்து ரொம்ப தூரமாக இருக்குது, நம்ம வந்து அங்கேருந்து வர ட்ராவல் நம்மளே சொன்னோம், நீங்கள் வந்து பெண்கள் பசங்களை சின்ன சின்ன பசங்க தானே விட்டுட்டு வந்துருங்க, கர்ப்பிணிகள் அவாய்ட் பண்ணுங்க, அவங்க வர முடியாத சூழல். ஏன்னா அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாவட்டத்தில் அவங்க அந்த கூட்டத்தில் பங்கெடுக்கிறாங்க. நாளைக்கு நாங்கள் வர்றவங்க எங்களை கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்கிறாங்க. நாங்கள் சில பேர் தவிர்க்கிற அந்த சூழலும் வந்தது. அதனால் நான் நீங்கள் சொன்னீங்க அந்த மாதிரி சொல்லாதீங்கன்ட்டு அக்ராஸ் டிஸ்ட்ரிக்ஸ் இருக்கும், எல்லா மாவட்டங்களிலுமே இருக்குது.
இப்போ தமிழகத்தில் வந்து பாஜகவை வந்து ஒரு சைடு கார்னர் பண்ணிட்டு சிறுபான்மையினருக்கு எதிரான கட்சி, அது ஒரு மதவாத கட்சி அப்படின்னு அவங்கள கார்னர் பண்ணிட்டு சிறுபான்மையினர் ஓட்டெல்லாம் ஒரு பக்கம் டைவர்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம 24 தேர்தல்லையும் அது பார்க்க முடியுது, 21லையும் பார்க்க முடிஞ்சுது. இப்போ உங்க மேலே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, இந்த ஓட்டை உடைக்கிறாங்க, இது பாஜகவுக்கு இன்டைரக்டாக ஹெல்ப் பண்ணும், சிறுபான்மையினர் ஓட்டை உடைச்சு திமுக வெற்றியை tamizhaga vetri kazhagam வந்து தடுத்து நிறுத்த பார்க்குது. ஸோ நீங்கள் BJP யோடைய பி டீம் அப்படிங்கிற குற்றச்சாட்டு வருது.
இல்லைங்க, அப்போ நாங்கள் பெரும்பான்மையினர் ஓட்டை உடைக்கலையா? நீ பெரும்பான்மையினர் ஓட்டு வாங்கினா தாங்க நீங்கள் ஜெயிக்க முடியும். சிறுபான்மையினர் ஓட்டு அது எல்லா தரப்பு ஓட்டும் முக்கியம்தான். நீங்கள் அதனால் இன்றைக்கி சிறுபான்மையோட நீங்கள் ஒரு நம்பர் சொல்லுவீங்க, ஒரு 13-14% இருக்குங்க, அது மட்டும் என் மாசாக போயிட்டுருக்கு. அதுவே வந்து எந்த அளவுக்கு டேட்டா ப்ரூவானா சொல்ல நான் சொல்கிறேன். நீங்கள் திமுகவுக்கு போகலாம், காங்கிரஸ்க்கு போகலாம், அதை தாண்டி அதிமுகவிற்கும் போகும், பாஜகவிற்கு கூட போகும் சில ஓட்டுகள். அதனால் இது வந்து நிறைய போகிறது அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நம்ம குறிவைக்கிறது இல்லை நம்ம எதிர்பார்ப்பது எல்லா தரப்பு மக்களையும் வாக்குகள் தான். அப்போ பெரும்பான்மை வாக்குகளாக இந்துக்களாக இருக்கிறவங்களோட வாக்குகள் இங்கே அதிகமாக வரும். அப்படி வந்தால் தான் ஒரு கட்சி வெற்றி பெற முடியும். நீங்கள் திமுக வந்து அதிகமான இந்து மக்கள் வாக்குகளை இங்கே பெற்றுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத டேட்டா சொல்லுது. நம்ம டேட்டா தான் பேசுகிறோம். அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் இந்த ஓட்டு குறி வைக்கிறோம், இதை உடைக்கிறோம் அப்படிங்கிறது இது தேவையில்லாது. இன்னொன்று, நீங்கள் BJP B team, BJP B டீம்னு சொல்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா, இது தொடர்ச்சியாக திமுக தான் அந்த பதத்தை பயன்படுத்திட்டே இருப்பாங்க. நீங்கள் இதே வந்து கமல்ஹாசன் அவர்கள் வரும்பொழுது BJP பி டீம் நாங்கள் இன்றைக்கி அவர் எங்கே போய் நிற்கிறாரு? அறிவாலயத்தில் போய் நிற்கிறார். நீங்கள் நாம் தமிழர் BJP பி டீம்னு சொல்லி பிராண்ட் பண்ணாங்க. அவங்களுக்கு சின்னம் கிடைக்கிறத இவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு பார்த்தோம். தொடர்ச்சியாக என்ஐஏ ரைடெல்லாம் இவ்வளோ வந்துச்சுங்கிற பார்த்தோம். அதனால் இந்த BJP பி டீம்ங்கிற அந்த வாதத்தை வைத்து மக்களிலிருந்து இவங்களை அந்நியப்படுத்தலாம்னு சொல்லி முயற்சி செய்வாங்க. ஆனால் இன்னைக்கு உண்மையிலே பாஜக பி டீமாக திமுக தான் செயல்படுறாங்க. நீங்கள் கலைஞர் வெளியிட்ட நாணய வெளியிட்ட விழாவிற்கு நீங்கள் இந்தியா கூட்டணியிலேருந்து யார் வேணாலும் கூப்பிட்டுருக்கலாம். நீங்கள் உடனே சொல்லுவாங்க, இல்லை அரசாங்க விழாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் கேரளாவில் ஒரு விழா நடந்துச்சு, அவங்க நாணயம் வெளியிட்டாங்க, அவங்க வந்து BJP லேருந்து யாரையும் கூப்பிடல. ராஜ்நாத் சிங் அவர்களை கூப்பிடுவதும் நீங்கள் வந்து அவர்கள் வந்து புகழாக பேசுவதும் எல்லாமே இன்று திமுகவும் பாஜகவும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கிறாங்க. பாஜகவோட பி டீமாக இவங்க தான் நல்லா செயல்படுறாங்க அப்படிங்கிறது மக்களுக்கே தெரியும். அப்படி இருக்கும்பொழுது மறுபடியும் மறுபடியும் இந்த பி டீம் இந்த வாதம் எல்லாமே இது புறந்தள்ளப்படும் தான் பார்க்குறேன்.
உங்களுடைய முதல் மாநாட்டில் கூட்டணியை பற்றின அந்த ஒரு லைன் பேசின உடனே எல்லாருடைய பார்வையும் போனது திரு திருமாவளவன் அவர்கள் மீது. ஏன்னா அவர் தான் ரொம்ப காலமாக ஆட்சியில் வந்து எங்களுக்கு பங்கு வேணும் அப்படிங்கிற வாதத்தை வச்சுட்டு இருந்தாங்க.
அந்த வாதத்தை வச்சுட்டு இருந்தார்.
ஆனால் நீங்கள் அதை அறிவித்த அடுத்த நாள்லேருந்து திருமாவளவன் அவர்கள் நாங்கள் திமுக கூட்டணியில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கோம், எங்களெல்லாம் உடைக்க முடியாது, எங்கள் தொண்டர்களை வந்து அவங்க பக்கம் டைவர்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க.
இல்லைங்க, முதல்ல இந்த ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு சொல்லிட்டு முதல்ல வந்து ஒரு ட்வீட் போட்டார், அப்புறம் டெலீட் பண்ணார், திரும்ப போட்டார், அப்புறம் என்னங்கன்னு கேட்டால் அட்மின் அப்படின்னு சொல்லி சொன்னார். அவரோட நிலை அந்த அளவில் தான் இருக்கு. உண்மையிலே மதிக்கத்தக்கக்கூடிய தலைவர், நல்ல ஒரு சிறந்த தலைவர் தான், அதில் பிரச்சனை இல்லை. அந்த கட்சியில் இருக்கிற துணை பொதுச்செயலாளர் ஆதவ் அர்ஜுனன் அவர்கள் இந்த கோரிக்கை தொடர்ச்சியாக முன் வச்சுட்டே வராரு அப்படிங்கிற பார்க்குறோம். ஆனால் அந்த கட்சியில் இருக்கிற மற்றவர்களுக்கும் இதே கருத்து இருக்கிறதான்னு கேட்டால் சில நேரம் அவங்க விசிக்காக பேசுகிறாங்களா இல்லை திமுக ஐடி விங்க மாதிரி பேசுகிறாங்களா நமக்கு பெரிய குழப்பம் இருக்குது. ஏன்னா இந்த கோரிக்கை என்பது நியாயமான கோரிக்கை. இப்போ கூட என்ன சொல்கிறாங்க, இப்போ தேவையில்லைங்க, இன்னும் 10 வருஷம் கழிச்சு பேசிக்குவோம். நீங்கள் உங்களுக்கு சீட்ஸே வந்து அவங்க எவ்வளோ குறைச்சி கொடுக்க முடியுமோ குறைச்சி கொடுக்குறாங்க. நீங்கள் 2021 தேர்தலுக்கு என்ன ஆகுது, 6 சீட்டு தான் கொடுக்க போகிறாங்க. அப்போ விசிக தொண்டர்கள் என்ன பண்ணுறாங்க, அண்ணா போகாதீங்க, என்ன போகவே போகாதீங்க, வேண்டாம், 6 சீட்டுக்கு எதுக்கு நம்ம கட்சி அடமானம் வைக்கிறீங்கிற அளவுக்கு பிரச்சனை வந்து அதற்கு பிறகு நம்ம ஒரு கொள்கை கூட்டணியாக இருக்கிறோம், பாஜகவை எதிர்க்கணும், நம்ம வந்து இந்த கூட்டணியை நம்ம தக்க வைக்கணும் அப்படிங்கிறக்க அவர் போகிறார். இப்போ அந்த அளவில் தான் இன்னும் திருமாவளவன் அவர்களையும் விசிக வச்சிருக்காங்க. ஆனால் அதே நேரத்தில் வட மாவட்டங்களில் இவருடைய வாக்குகள் எவ்வளவு முக்கியம் என்பதும் இந்த கட்சிக்கு நிச்சயமாக தெரியும். இப்போ இந்த கோரிக்கை நியாயமான கோரிக்கை, நிச்சயமாக நியாயமான கோரிக்கை தான். ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு நியாயமான கோரிக்கை தான். இது அவர்களுக்கு மட்டுமல்ல, ஏன்னா அவரே சொல்ல இந்த மாதிரி இயல்பாக அவரை நோக்கி எழுந்து விட்டது. நீங்கள் இன்னொன்று நிறைய பேர் பார்க்க மறந்த பேட்டி என்பது துரை வைகோ அதே காலகட்டத்தில் பேசினார். அவரும் சொன்னார், ஐயோ நாங்கள் ஆட்சியில் பங்கு கேட்க மாட்டோங்கன்னு சொல்லி அவசரமாக சொன்னார். காங்கிரசின் செல்வ பெருந்தகை வந்து நாங்களும் ஐயோ கேட்க மாட்டோம் கேட்க மாட்டோம். இது எல்லாமே வந்து அவர்களின் சுயமான குரல் அல்ல, இது அறிவாலயத்தின் குரல். அந்த குரலாக இவர்கள் ஒழிப்பதற்கு கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள். இவ்வளோ ஏன் செய்யணும்னு எனக்கு புரியவே இல்லை. நீங்கள் வந்து நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணுறீங்கன்னு உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நம்மளும் நம்மளுடைய ஓட் பேங்க், நம்மளுடைய ஓட் ஷேர் அங்கே போகுது. திருமாவளவன் வந்து ஓட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாரு, துரை வைகோ ஓட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாரு, செல்வ பெருந்தகை அவர்கள் ஓட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாருங்கிறதே தெரியாமல் இவங்க வந்து இல்லை எல்லாமே திமுக தான் போல இருக்கு அப்படின்னு அவங்களே ஒரு மாய பிம்பத்தில் சிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் எனக்கு பிரச்சனை. கேட்க வேண்டிய நியாயமான கேள்வி ஏன்னா, ஆனால் இந்த பக்கம் நீங்கள் ஒன்று டேட்டா வைஸ் பாருங்களேன், பாராளுமன்ற தேர்தலில் திமுக வாங்கியது வெறும் 26% மட்டும்தான், அதிமுக வாங்கியது வெறும் 21% மட்டும்தான். ஸோ டோட்டலாக 47% தான். இன்றைக்கி ஒரு திராவிட பெரும்பான்மை, திராவிடியன் மேஜர்னு சொல்கிறாங்க, அதுவே இன்றைக்கி உடஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்போ இவர்கள் முழுக்க முழுக்க இந்த 30% இருக்கின்ற இந்த கூட்டணிகள் நம்பி தான் இன்று வந்து காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற இந்த சமயத்தில் இல்லைடா வேண்டாங்க வேண்டாங்கன்னு சொல்லுவதே தவறு. உங்களுக்கான சரியான தருணம் இது. நான் வந்து நீங்கள் எங்கள் கூட்டணிக்குள்ளே வாங்க வரல, அதெல்லாம் உங்களுடைய விருப்பம். நான் அந்த அரசியல் சூழல் எப்படி மாறப்போகுதுங்கிறது அதை அன்னைக்கு டிசைட் பண்ணும். பட் இந்த கோரிக்கை மிக மிக அவசியமான நியாயமான கோரிக்கை. அந்த கோரிக்கை சார்ந்து இவர்கள் இன்னும் கடுமையாக அங்கு கேள்வி கேட்டிருக்க வேண்டுமே தவிர எங்கள்கிட்ட வந்து நீங்கள் ஆஃபர் வச்சிட்டீங்க, டிமாண்ட் வச்சிட்டீங்கன்னு சொல்கிறது எல்லாமே இது உங்களை நீங்களே ஏமாத்திக்கிற செய்ய தான் நான் பார்ப்பேன்.
எந்த ஒரு கட்சியுமே ரொம்ப காலமாக தமிழ்நாட்டில் தனித்து ஆட்சி அமைத்ததே கிடையாது. சில பேர் சொல்லுவாங்க, முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் வந்து தனியாக நின்று ஜெயிச்சாங்க 2016 அப்படின்னு. பட் ஆனால் அவங்களும் பல கட்சிகளை அவங்க சின்னத்தில் நிற்க வச்சு தான், சின்ன சின்ன கட்சிகளை அவங்க சின்னத்தில் நிற்க வச்சு தான் ஜெயிக்க முடிஞ்சுது. அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது கூட்டணி இல்லாமல் தனித்து ஜெயிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி.
ஆனால் கூட்டணிக்கு வர கட்சிகள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் நாங்கள் சொல்கிறதை கேட்டுக்கிட்டு எங்களுக்கு கீழே நீங்கள் செட்டில் ஆகுங்க அப்படின்னு சொல்கிறது ஒரு ஆதிக்க தன்மையாக தெரியலைங்க.
இல்லைங்க, நாங்கள் ஏங்க ஆதிக்கத்தன்மை இன்னைக்கு நடக்கிறது ஆதிக்கத்தன்மை. எங்கள் தலைவர் ஓப்பன் பண்ணும் போதே அரவணைத்து செல்வோம்னு சொல்லி சொல்கிறாரு. வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த அமைச்சரை பகிர்ந்துக்குவோம். உங்களுக்கு
ஆனால் எங்களை தலைவராக ஏற்றுக்கோங்க, நாங்கள் தான் பாஸ் அப்படிங்கிற மனப்பான்மையில் இருக்குல்ல.
நீங்கள் ஏங்க ஒரு எந்த இப்போது என்டிஏ கூட்டணி அமைக்கிறாங்க. இப்போ பிரதமர் மோடி அவர்கள் வந்து பாஜக பலமான கட்சியாக நீங்கள் சென்ட்ரலில் ஃபுல்லாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இல்லை வாங்க எல்லாம் சேர்ந்து பகிர்ந்துக்கலாம், ராம்விலாஸ் பஸ்வான் நீங்கள் கூட நாளைக்கு பிரைம் மினிஸ்டர் ஆகுங்கன்னு சொல்லி சொல்லுவார். சொல்ல முடியாது இல்லையா? எந்த கட்சி வந்து அதிக பலத்துடன் இருக்கிறது? நாங்கள் அதான் மறுபடியும் சொல்கிறோம். நீங்கள் 2000 இன்னைக்கு செய்கின்ற வேலைகள், நீங்கள் மாநாடு பார்த்தீங்க, அடுத்தடுத்த தொடர்ச்சியாக செய்யப்படுற வேலைகளை பார்க்குறீங்க. உங்கள் எல்லாருக்கும் ஒரு சர்வேலாம் எடுப்பாங்க, எல்லா கட்சிகளும் சர்வே எடுப்பாங்க. அந்த நேரத்தில் டிவிகேவோட பொசிஷன் என்ன, என்ன ஓட் பர்சன்டேஜ் இருக்குன்னு அவங்க எல்லாரும் எடுப்பாங்க. நான் தான் சொல்கிறேன், அரசியல் சூழல் என்பது சும்மா வந்து சூழல் மாறுது, ஒரு நெரேட்டிவ் பில்ட் பண்ணுறோங்கிறது கிடையாது. உண்மையான நம்பர்ஸ் என்னங்கிறது அவங்களே தெரிஞ்சுக்குவாங்க. அப்படி தெரிஞ்சுக்கும் போது வருவாங்கன்னு சொல்லி சொல்கிறோம். அந்த நேரத்தில் நாங்கள் வந்து அறிவாலயம் மாதிரி அல்லாமல் அவர்களை மரியாதையாக நடத்தி அவர்கள் என்ன கேட்கிறார், நெகோசியேஷன் நடக்கும். நீங்கள் எல்லா கட்சியும் நெகோசியேஷன் நடக்கும். இந்த சீட்டை நான் பலம் நடப்பாங்க, அந்த சீட் நான், அதையெல்லாம் தாண்டி நாம் அமைச்சரவையில் நம்ம எல்லாம் சேர்ந்து பகிர்ந்து கொள்ள வேண்டும் வாருங்கள் என்று சொல்வது நிச்சயமாக ஆதிக்க மனப்பான்மை அல்ல. இது வந்து பிராக்டிக்கலாக இந்த கூட்டணியோட தலைவராக யார் இருப்பார்? நாங்கள் இருப்போம், tamizhaga vetri kazhagam இருக்கும். மற்ற எல்லோருமே அங்கத்தினராக தான் பார்ப்போமே தவிர அவர்களை அடிமைகளாக பார்க்கும் மனோபாவம் எங்களிடம் இல்லை.
பாஜக தரப்பில் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னென்னா, திமுக என்னென்ன சொல்லுதோ அது அப்படியே tamizhaga vetri kazhagamமும் சொல்லுது. நீட்டு வேண்டாம், நீட்டு வேண்டாம், சிஏஏக்கு எதிரான கருத்து, சிஏஏக்கு எதிரான கருத்து, இந்த மாதிரி பல விஷயங்கள் திமுக ஆல்ரெடி என்ன இத்தனை வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்களோ அதே தான் tamizhaga vetri kazhagamமும் சொல்லுது. பழைய டைலாகு புது மாடுலேஷனில் விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு. அப்படி இதில் ஒன்றும் புதுமை கிடையாது. எதுக்கு இன்னொரு கட்சி அதே திமுகவே போய் சேர்ந்துடலாமே விஜய் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது கரெக்ட் தான். நீங்கள் தமிழக மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, யாருடைய குரலாக tamizhaga vetri kazhagam ஒலிக்கிறது? நீட் வேணுமா வேண்டாமான்னு தமிழக மக்கள் என்ன நினைக்கிறாங்க? நீங்கள் மாநில உரிமைக்குள்ள தலையிடாதீங்க. நாங்கள் அதான் சொல்றோம். நாங்கள் வச்ச ப்ரொபோசல் நல்லா பாருங்கள். நீட் ஒழிப்பல்ல, நீட் விலக்கு. ஒரு ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட்டுன்னு அவர் சொன்னார். அதுக்கான அர்த்தம் என்னென்னா, மாநில அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்ட கல்லூரிகளுக்கு என்ன நடக்க வேண்டும் என்று நாங்கள் பார்த்துக் கொள்கின்றோம். எங்களுக்கு +2 மார்க்ஸ் இருக்குது, அந்த +2 மார்க்ஸை வச்சு அவங்க உள்ளே வந்தால் போதும். நீங்கள் உருவாக்கின எய்ம்ஸோ ஜிப்மரோ இல்லை வந்து மத்திய பல்கலைக்கழகத்துக்குள்ளே வர்ற அந்த கல்லூரிகளுக்கு நீட் நடத்திக்கங்க. அது நீட்டாக பேர் வச்சுக்கோங்க, இல்லை ஏஐபிஎம்டின்னு பேர் வச்சுக்கோங்க.
இப்போ திமுக வந்து நீட்டே ஒட்டுமொத்தமாக வேண்டான்னு சொல்கிறாங்க.
ஒட்டுமொத்தமாக அவங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்குது.
நீங்கள் சொல்கிறது மத்திய கல்லூரிகளில் நீங்கள் வச்சுக்கோங்க, மாநில கல்லூரிகளை எங்ககிட்ட விட்டுடுங்க அப்படின்னு.
பேன் நீட்டுன்னு சொல்கிறாங்க, வச்சுக்கோன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஆமாம் ஆமாம் பேன் நீட்டுன்னு சொல்கிறாங்க. பேன் நீட்டுங்கிற தவறான கோரிக்கை. நீங்கள் ஏன்னா அந்த மாதிரி அந்த கல்லூரிகளில் பாஜக சொல்கின்ற அந்த அதிகமான ஃபீஸ் வாங்குற பிரச்சனைக்கான இருக்குது. நானும் சொல்கிறேன். நீங்கள் அதற்காக என்ன பண்ணுறீங்க தெரியுமா? மாநில கல்லூரிகள் இருக்கிற மாணவர்களையும் காலி பண்ணுற வேலைகளை பார்க்குறீங்க. அதுதான் தப்புன்னு நான் சொல்கிறேன்.
ஆனால் அந்த சட்டம் வந்து உயர்நீதிமன்றம் தான், உச்சநீதிமன்றம் தானே கொண்டு வந்தது,
இல்லைங்க, நீங்கள் மறுபடியும் மறுபடியும் உச்சநீதிமன்றத்தை போட்டு பழி, நீங்கள் ஜல்லிக்கட்டு நடக்கவே நடக்காதுன்னு சொன்னாங்க. பீட்டா முடிச்சிட்டாங்க, உச்சநீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்துச்சுனாங்க. எப்படி சிறப்பு சட்டம் ஒன்று வந்துச்சு, ஆர்டினன்ஸ் கொண்டு வந்தாங்க இல்லையா?
ஆர்டினன்ஸ் கொண்டு வந்தாங்க மூலமாக.
அதனால் எல்லாவற்றுக்கும் நீங்கள் அரசியல் வந்து எல்லாத்தையும் முடிவு பண்ணுங்க. நாளைக்கு வந்து இப்போ திமுக என்ன சொல்லிட்டே இருக்கிறாங்க, நாங்கள் இந்தியா கூட்டணி ஆட்சி வந்தால் நாங்கள் மாற்றுவோம். அதை மாற்ற முடியாது, மாற்றுறதுக்கான வேலைகளை பார்ப்பாங்க. காங்கிரஸ் ராகுல் காந்தி என்ன சொன்னார், நீங்கள் நீட்டு வேணால் சீட்டுன்னு ஒன்று வச்சுக்கன்னு போன வாட்டி ஒன்று சொன்னார், ஸ்டேட் எக்ஸாம்ஸாக நீங்கள் வச்சுக்கன்னு சொல்லி சொன்னார். அதனால் அரசியல் எதுவுமே நிரந்தரம். இன்னொன்று, நீங்கள் உச்சநீதிமன்றம் சொல்லி சொன்னீங்கன்னா அல்டமாஸ் கபீர் 2013 என்ன சொன்னார், NEET is against poor, it's anti புவர்னு சொல்லி சொன்னார். அதே அல்டமாஸ் கபீர் அவர்கள் வந்து வெளியே போன பிறகு, ரிட்டையர் ஆன பிறகு அந்த பெஞ்சில் இருந்த தாவே என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை நீட் நமக்கு வேணும்னு சொல்லி மாற்றுறாங்க. இப்போ இது எல்லாமே மாறுதலுக்கு உட்பட்டதான், எதுவுமே வந்து ஃபிக்ஸட் அப்படிங்கலாம் கிடையாது. காலப்போக்கில் எல்லாமே மாறக்கூடிய ஒன்று தான்.
உதயநிதிக்கு வச்சிருந்த நீட் ரகசியத்தை நீங்கள் உடச்சிட்டீங்க.
ஏன் எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கும் தெரியாது. உதயநிதி தான் அந்த ரகசியத்தை சொல்லணும். அவர் என்னமோ ரகசியம் இருக்குது ரகசியம் இருக்குன்னு சொல்லி சொன்னார். நாங்கள் இப்போ கூட என்ன தெரியுமா சொல்கிறோம், நீங்கள் நீதியரசர் ஒரு குழுவில் தலைமையில் வந்து ஒரு டேட்டா எடுத்தீங்கல்ல, இந்த டேட்டா என்ன பண்ணுறீங்க நீங்கள்? நான் சார் உச்சநீதிமன்றத்துக்கு போங்க, நீங்கள் இப்போ பிரசிடென்ட் அனுப்பிச்சிட்டிங்க, திரௌபதி முர்மு அவங்க வந்து அவங்கள்ட்ட இருக்குது, அவங்க வந்து நடவடிக்கை எடுக்கலை, நீங்கள் உச்சநீதிமன்றம் அவர் நோட்டீஸ் அனுப்ப முடியுமா அதுங்கிறது வேறு கேள்வி. இன்னொரு பக்கம் இந்த டேட்டா வச்சுக்கிட்டு பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்கள், கிராமப்புற மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். அவங்க எந்த அளவுக்கு சொல்கிறாங்கன்னா, நீட் இருக்கிற காரணத்தினால +1 +2 வர்ற பசங்களே கம்மியாயிட்டாங்கன்னு ஒரு டேட்டா சொல்கிறாங்க. இந்த டேட்டா உண்மையா பொய்யா அப்படிங்கிறத நீ கொண்டு போய் உச்சநீதிமன்றத்தில் பேசுங்க. ஏன் தயங்கிட்டே இருக்கீங்க? உங்களுக்கு வேறு ஏதாவது வேறு தீர்வுகள் இருக்கா? தீர்வுகள் இல்லை. நீங்கள் கண்டிப்பாக பாஜக இதுக்கு இசைவு தெரிவிக்க போகிறாங்களா? இசைவு தெரிவிக்க போகிறது கிடையாது. எத்தனை தீர்மானங்கள் போட்டாலும் அப்படி தான் பண்ண போகிறாங்க. அப்படி இருக்கின்ற பட்சத்தில் உங்களுக்கும் இருக்கும் சட்ட போராட்டம் மூலியமாக செய்யுங்கள். ஒன்று. இன்னொன்று, நாங்கள் என்ன ப்ரப்போஸ் பண்ணோம், ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட்னு ஒன்று சொன்னோம். அந்த ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட் குறித்து நீங்கள் பேசுங்க, எக்ஸ்பர்ட்ஸ்ட்டு பேசுங்க, கான்ஸ்டியூஷன் எக்ஸ்பர்ட்ஸ்ட்டு பேசுங்க, பாராளுமன்றத்தில் இதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னு சொல்லி பேசுங்க. நீங்கள் ஒட்டுமொத்தமாக எல்லாருக்கும் நீட் ஒழியணுங்கிறதானே ஒரே கோரிக்கை. அப்போ அதை ஒருத்தர் புதுசாக ஒருத்தர் ப்ரப்போஸ் பண்ணுறாரே, அதை நம்ம எடுத்துகிட்டு போவோங்கிறதே உங்கள்கிட்ட இல்லை இல்லை, அது செய்யுங்கன்னு நாங்கள் சொல்கிறோம்.
இப்போ வந்து ஒரு ஹைப்போதெட்டிக்கல் பொசிஷனுக்கு போவோம். tamizhaga vetri kazhagam 2026 ஜெயிச்சா தோத்தா அப்படிங்கிறது. இப்போ ஜெயிச்சா அப்படின்னு சொன்னால் நீங்கள் முதலமைச்சராக போகிறீங்க. மத்திய அரசோட உங்களுடைய உறவு எப்படி இருக்கும்? இப்போ இருக்கக்கூடிய திமுகவுக்கும் மத்திய அரசுக்கும் ஒரு ரொம்ப கடுமையான ஒரு உறவு இருக்குது. குறை சொல்லக்கூடிய, மாற்றி மாற்றி குறை சொல்லக்கூடிய ஒரு, நீங்களும் அதே தான் ஃபாலோ பண்ணுவீங்களா, இல்லாட்டி ஒரு இணக்கமான?
இல்லை, முதல்ல வந்து அவர்களுக்கு கடுமையான உறவு இருக்கான்னு இப்போ பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அதான் நான் சொல்கிறேன், ரெண்டு பேரும் ஏ டீம் பி டீமாக செயல்பட்டுக்கிட்டு கொஞ்சம் குழாவிட்டு இருக்காங்க. நீங்கள் எங்கே கடுமையான உறவு இருக்குது? நாங்கள் வந்து மாநில உரிமைகளை விட்டுக் கொடுக்க மாட்டோம். ரொம்ப தெளிவாக சொல்லிட்டோம். மாநில உரிமைகளை தமிழக வெற்றி கழகத்துடைய முதல் அறிக்கையில் சொன்னது தமிழக மக்களின் உரிமைகளுக்காகத்தான் இந்த கட்சி துவங்கப்பட்டுள்ளது. அப்போ மாநில உரிமைகளுக்காக இப்போ டெவல்யூஷன் ஆஃப் பவர் கேட்குறாங்களா, டெவல்யூஷன் கூட ஃபண்ட்ஸ் கேட்குறாங்களா, நியாயமான கோரிக்கைகளை நாமும் முன்னின்று இது வரவேற்கத்தான் வேண்டும். நீ 41 41% 50% உருவாக்குங்கன்னு நீங்கள் முதலமைச்சர் கேட்கின்றார்னா அது நியாயமான கோரிக்கை என்றால் நாம் நியாயமான கோரிக்கை தான். நமக்கு வந்து அதிகமான நிதி தேவைப்படுகிறது. இன்றைக்கி வந்து என்ன பேரிடர்கள் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்குது, வெவ்வேறு விதமான பேரிடர்கள் வருகிறது. நமக்கு எல்லா ஸ்டேட்ஸுமே ஃபண்ட்ஸ் நம்ம நல்லா நல்லா வளர்றோங்கிறனால உங்களுக்கு நாங்கள் கம்மியாக ஃபண்ட்ஸ் கொடுக்குறோம், வளராத ஒரு மாநிலத்துக்கு அதிகமாக கொடுக்குறோம், ஆனால் உங்கள்கிட்ட வந்து நிறைய ஜிஎஸ்டி வாங்கிக்குவோம் அப்படிங்கிறதுலையே நீங்கள் முரண்பாடுகள் இருந்துகிட்டு இருக்கு. எல்லா ஸ்டேட்ஸுமே அதை பேசுகிறாங்க. அப்போ டெவல்யூஷன் ஆஃப் ஃபண்ட்ஸ் அதிகமாக தேவை. சில விஷயங்களை நாங்கள் பண்ணிக்கிறோம், எங்கள்கிட்ட அந்த ஃபண்ட்ஸை கொடுங்கன்னு சொல்லி சொல்கிறோம். மாநில உரிமைகளை என்றுமே விட்டுக் கொடுக்காத கட்சியாகத்தான் இருக்கும். சில விஷயங்களில் அவர்களுடன் சேர்ந்து இணைந்து சில திட்டங்களை உருவாக்க வேண்டுமா அப்படின்னு நாங்கள் செய்வோம். அப்படி தான் எங்களுடைய உறவு இருக்கும்.
இப்போ தோல்வி அடைஞ்சிட்டீங்க அப்படின்னு எடுத்துப்போமே. இதே மாதிரி ஆந்திராவில் திரு பவன் கல்யாண் அவர்கள் ஒரு கட்சியை துவங்கினார், முதலமைச்சர் வேட்பாளரெல்லாம் ஒரு தேர்தலில் சந்திச்சார், ஒரு தோல்வியை அடைஞ்சார், எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கல.
ஆமாம்,
அடுத்த தேர்தலில் அவர் செகண்ட் ஃபிடலாக பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணார்.
ம், ஆமாம்.
அங்கே ஒரு கூட்டணி அமைஞ்சது. இன்றைக்கி அவர் துணை முதல்வராக இருக்கார். என்னுடைய கேள்வி அதுதான், ஒருவேளை 2026 நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னா 2031 விஜய் வந்து அந்த மாதிரி ஒரு ரோல் ப்ளே பண்ணுவாரா?
இல்லைங்க, அதை சொல்கிறேன் இல்லை, நீங்கள் அரசியலில் டூ இயர்லி. முதல்ல நீங்கள் 2026 என்ன நடக்குது, 2031 என்ன நடக்கும், நீங்கள் அதுக்கு முன்னாடி நான் சொல்கிறேன் 2029 ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் கூட வரலாம், நீங்கள் 3 வருஷத்தில் கூட தேர்தல் வரலாம் நான் சொல்கிறேன். அதனால் நீங்கள் எல்லாமே வந்து நம்ம அந்த ஹைப்போதெட்டிக்கலாக பேசவே முடியாது. 2026 நாங்கள் வெற்றி பெறுவதற்காக கடுமையாக உழைத்து கொண்டே இருப்போம். நீங்கள் வந்து நிச்சயமாக வெற்றி பெறுவோங்கிற நம்பிக்கை நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் இன்னைக்கு இருக்கிற மக்கள்கிட்ட, ரொம்ப நார்மலாக இருக்கிற மக்கள்கிட்ட போய் பேசி பாருங்கள், நீங்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது. வரட்டுமே, இதே குரலை நான் எங்கே கேட்டேன்னா, முதலமைச்சராக ஸ்டாலின் வரலாமான்னு வரட்டுமே, அவர் ரொம்ப காலமாக இருந்துகிட்டே இருக்காரு, அவர் என்ன செய்கிறாருன்னு பார்க்கலாம், ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க, தெரியாமல் ஒரு வாய்ப்பை கொடுத்துட்டோம், நம்ம இன்றைக்கி ஒரு ஆட்சி மாற்றம் அவசியமாக இருக்கின்றது. அப்போ இவர் புதுசாக ஒருத்தர் வர்றாரு, ப்ரப்போஸ் பண்ணுறாரு, அவர் வந்து வர்றேன் வர்றேன்னு பூச்சாண்டிலாம் கட்டில் வந்துட்டார், நிலையாக நிற்கிறாரு, கொடியேற்றினார், மாநாடு நடத்திட்டார், மக்கள் பிரச்சனை கையில் எடுத்து பேசுகிறாரு, எங்களை வந்து சந்திக்க வரேன்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம், எதற்காக வருகிறார்? பணத்தோட ஆசைப்பட்டு வராரா? நீங்கள் வந்து ஏற்கனவே இருக்கிறவங்க அந்த ஆசையில் இருக்காங்கன்னா ஆமாம். நீங்கள் அரசியல் என்பது ஒரு வியாபாரம். இன்றைக்கி அவர் வந்து பணம் தான் ஆசைன்னு சொல்லியிருந்தா இன்னொரு 20-25 வருஷத்துக்கு பீக் கேரியரில் இருக்கார். நீங்கள் அந்த இன்ஃப்ளேஷன்லாம் போட்டிங்கன்னா பல்லாயிரக்கணக்கான கோடியை அவர் உழைத்து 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 சம்பாதிக்கலாம். நான் அது வேண்டாம், நான் என்டர்டெய்னராக மக்களை வந்து மகிழ்விச்சிட்டேன், இங்கே வந்து சேவை செய்யணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது, அந்த ஆசையை நிறைவேற்றுறது தான் வரேன். அப்படி இருக்கும்பொழுது மக்கள் எந்த அடிப்படையில் நம்பிக்கை வைப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஓகே இவருக்கு பணத்தாசை இருக்க வேண்டிய அவசியம் இல்லைப்பா, எவ்வளோ பணத்தெல்லாம் அவர் பார்த்துட்டார், பீக்கை பார்த்துட்டார். அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக மக்களுக்கு நல்லது செய்வார் என்கின்ற ஒரு நம்பிக்கை வரும். அதன் அடிப்படையில் மக்கள் சொல்லுவாங்க இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம். அதுதான். அதனால் அதை நோக்கி தான் எங்களுடைய பயணம் இருக்கிறதே தவிர தோல்வி என்ற ஒரு சிறு மனப்பான்மை கூட எங்களிடம் இல்லை.
என்னுடைய நிறைவு கேள்வியாக, நீ இல்லைன்னு கூட சொல்லலாம், ஆனால் கண்டிப்பாக அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நான் 1.5 ஆண்டு தான் தேர்தலுக்கு இருக்குது. விஜய் எந்த தொகுதியில் போட்டியிடுவார்?
இல்லைங்க, நீங்கள் நேற்று கூட செய்தி வந்துச்சு, தருமபுரியில் அவர் போட்டியிட போகிறார்னு எங்களோட மாவட்ட தலைவர் சிவா அவர் சொன்னார் சொல்லி சொன்னார். நீங்கள் அந்த மாதிரி தொகுதியெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி ஒர்க் பண்ணவே இல்லை. நீங்கள் அப்படி ஒரு வேளை ஒர்க் பண்ணியிருந்தோன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மீடியாவுக்கு தெரியாமல் ஒர்க் பண்ணிட முடியுமா? ஓகே, விஜய் வந்து இங்கே வந்து நிற்கிறாங்க, அவங்க வந்து ஒரு டீம் போட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, இந்த தொகுதியோட டேட்டா எடுக்கிறாரு, இந்த தொகுதியில் எந்தெந்த சமூக மக்கள்லாம் இருக்கிறாங்கன்னு பார்க்குறாங்க, ஏஜ் குரூப் டெமோகிராஃபி என்ன எடுக்கிறாங்க. இது ஏதாவது நடந்துச்சா? எதுவுமே நடக்கலை. ஒன்று கன்ஃபார்மாக சொல்கிறேன், எங்கே நின்னாலும் அவர் ஜெயிக்க போகிறார். நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு தேர்தல் நடந்து இன்னைக்கு வச்சா கூட அவர் வந்து எல்லோருக்குமான முகமாக இருக்கிறார். பல தொகுதிகளும் நாங்கள் வந்து வெற்றி பெற வேண்டிய, மெஜாரிட்டியாக வர வேண்டிய எல்லா தொகுதியிலும் நாங்கள் வெற்றி பெறுவோம். ஆனால் உண்மையிலேயே இன்னைக்கு எந்த தொகுதியும் ஃபிக்ஸ் பண்ணவே கிடையாது. நான் உங்கள்கிட்ட இது ஓப்பனாகவே சொல்கிறேன். ஓப்பன் ஏன்னா அது தலைமை முடிவு செய்து நிச்சயமாக அறிவிப்பார். நீங்கள் ரொம்ப லேட்டாலாம் இல்லை, இந்த தொகுதியை டார்கெட் பண்ண கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லா தொகுதிகளுக்கும் வேலை செய்ய வேண்டிய அவசியம் இவருக்கு இருக்குல்ல. எல்லா இடத்துக்கும் போகணும், பிரச்சாரங்களுக்கு போகணும், பொதுக்கூட்டங்களுக்கு போகணும், எல்லா இடங்களுக்கும் இவர் வேலை செய்ய வேண்டிய அவசியம். அப்போ எந்த தொகுதி இவருக்கு கொஞ்சம் ஏதுவாக இருக்குமோ அந்த தொகுதியை தான் சூஸ் பண்ணுவோம் நாங்கள்.
எங்களுடைய அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளித்ததுக்கு மிக்க நன்றி. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.